சந்தோஷமான விஷயத்த முதல்ல காவேரி விஜய்கிட்ட தான் சொல்லணும். விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட போகிறாரு. யாரெல்லாம் விஜய் படுற சந்தோஷத்தை பார்க்குறதுக்காக ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. எப்படா ப்ரெக்னென்சி ட்ராக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அது வந்துருச்சு. ஆக மொத்தத்தில் விகா ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப செம்ம ஹாப்பின்னே சொல்லலாம். இப்போ சாரதாம்மா என்ன பண்ண போகிறாங்க? சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா இனி ஒன்றுமே பண்ண முடியாது. காவேரி சாரதாம்மா மூஞ்சியில் பார்த்திங்கன்னா நல்லாவே கரியை பூசிட்டாங்கன்னே சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக்காக தான் இருக்கும். இதுக்கு அவங்க பக்கம் இருந்து எப்படி ரியாக்ஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. அவங்க கோவப்படுறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் வந்து யாருக்காகவும் பயந்துக்கிட்டு நம்ம காவேரி இந்த விஷயத்த சொல்லாமல் அப்படியே மறைச்சிடக்கூடாது. அப்படி மட்டும் நடந்தால் ரொம்பவே சேடாயிரும். ஒரு நமக்கு ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் ஆகிடும். ஏன்னா எஸ்டர்டே எபிசோடில் கூட பார்த்துருப்போம், இங்கே குமரனோட அம்மா இருந்துக்கிட்டு கங்காவை ஒரு மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. உனக்கு பின்னாடி கல்யாணம் ஆனவளே வந்து வாந்தி எடுக்கிறா, ஆனால் உனக்கு துப்பு கிடையாது, எல்லோரும் எப்போ விசேஷம் விசேஷம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி கங்கா மனசு கஷ்டப்படுற மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இதனால் வந்து நம்ம காவேரி அந்த ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அவங்களோட முடிவு எப்படி இருக்கும், அவங்க விஜய்க்கு கால் பண்ணுற மாதிரி தான் வந்து ப்ரொமோவில் முடிச்சிருந்தாங்க. ஆனாலுமே பார்த்திங்கன்னா அவங்க விஜய்கிட்ட பேசுவாங்களா, இதை பற்றி சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கேள்விக்குறி தான். அந்த செகண்டில் அவங்களோட மைண்ட் எப்படி வேணால் மாறலாம். ஏன்னா ஒரு பக்கம் வந்து அக்கா இருக்கும்போது நம்ம இப்படி ப்ரெக்னென்ட் ஆகிட்டோன்னா கண்டிப்பாக இதனால் அக்கா வந்து ஃபீல் பண்ணுவா, அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் நினைப்பாங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து விஜய் காவேரி வந்து பிரிஞ்சிட்ருக்குறாங்க. விஜய் மேலே சாரதாம்மாவுக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொன்னால் அம்மாவோட மனநிலை எப்படி இருக்கும், கண்டிப்பாக அவங்க வந்து க ஃபீல் பண்ணுவாங்க, கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி மறைக்கிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. அப்படி எதுவும் போகாமல் நம்ம காவேரி இந்த விஷயத்த ஓப்பனாக நம்ம விஜய்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும். இதை கேட்டு நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட போகிறாரு. அதை பார்க்குறதுக்காக தான் நம்ம ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். வெயிட் பண்ணுவோம். எப்போதுமே பார்த்திங்கன்னா ப்ரொமோ இந்த சண்டே தான் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா அன்றைக்கி தான் கொஞ்சம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ப்ரொமோ வந்து ரொம்ப ட்விஸ்ட்டாக தான் வரும். அந்த சண்டே ப்ரொமோனாலே ஸ்பெஷல் தான். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா எஸ்டர்டேவே வந்து ப்ரொமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது ஒரு ஷாக்கான ஒரு விஷயந்தான். ஆனால் ரொம்ப சந்தோஷந்தான் நம்மளுக்கு.
பயத்தோட தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ப்ரெக்னென்சி கிட்டு வாங்கி செக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஆனால் கொஞ்சம் ஒரு வேளை இருக்கலாம், டேட்டும் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. இவங்க பயந்தாங்களோ இல்லையோ, அவங்க ஃப்ரெண்டோட ரியாக்ஷன் எப்பா வேறு மாதிரி இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அவங்க ஒரு மாதிரி ஒரு பதட்டத்தோடையே வந்து பேசினாங்க. என்னடி சொல்கிற காவேரி, என்னடி இப்படி சொல்கிறீடி, நடந்துருச்சா எல்லாம், என்னடி நீ தள்ளி தானே இருந்தேன்னு சொன்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பாக இருந்தது. ஏன்னா காவேரியே அந்தளவுக்கு ஒரு இதாக இல்லை, ஆனால் நீங்கள் என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது. அவங்க ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே நம்ம காவேரியுமே ப்ரெக்னென்சி கிட்ட வாங்கி செக் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா டபுள் கோடு வந்துருச்சு. தாய்மைனாலே வந்து அது ஒரு வரம் தானே. அந்த சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லை. அப்படியே வந்து ரியலாக அந்த ஒரு நம்ம காவேரி ஃபீல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. அப்படியே ஒரு ரியலாக நடக்கிற மாதிரி அந்த ஃபீலு நம்மளுக்கே வந்து தோணுச்சுன்னே சொல்லலாம். உங்களுக்கும் அப்படி தோணுச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு இவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். ஏன்னா இதை நினச்சி வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க, கொஞ்சம் வேறு மாதிரி அவங்க நினைப்பாங்க, அந்த மாதிரி தான் வந்து நம்ம நினச்சோம். ஆனால் வந்து அவங்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த விஷயத்த ஃபஸ்ட்டு நம்ம விஜய்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்குமே கால் பண்ணுறாங்க. அந்த டைமில் விஜய் வந்து கால் அட்டன் பண்ணுறாரான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் அட்டன் பண்ணுறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு எடுத்ததுமே வந்து இதை இவர்கிட்ட வந்து ஃபோன்லலாம் சொல்ல வேணாம், அவர் நம்மளுக்கு எவ்வளோ சர்ப்ரைஸ் கொடுத்துருக்குறாரு, அவர் வந்து நம்மளுக்கு நிறையவே சர்ப்ரைஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நிறையாவும் பிளான் பண்ணியிருக்கிறாரு, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தான் ஒரு சில விஷயங்களில் வந்து தப்பு பண்ணிட்டோம். ஆனால் இந்த விஷயத்த அவர்கிட்ட அப்படி ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடக்கூடாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவர் அவரை விட நம்ம ஒரு பெரிய சர்ப்ரைஸாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நம்ம காவேரிக்கு வந்து தாட் வருது. இப்போ விஜய்க்குமே கால் பண்ணுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக கால் பண்ணுறாங்க. இப்போ விஜயுமே கால் அட்டன் பண்ணுறாரு. இங்கே காவேரி சைட்லேருந்து கால் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு இன்னுமே சந்தோஷமாக இருக்குது. சொல்லு காவேரி, என்ன சடனாக கால் பண்ணுறியே, நான் அன்பை நான் எதிர்பார்க்கல இதை கொஞ்சம் கூட நீ கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து நான் பேசணும், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஷயத்த ஸ்ட்ரைட்டாக சொல்லாமல் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. என்ன காவேரி என்ன பேசணும், எதுனாலும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுவா சொல்கிறேன் சொல்கிறேன், அதை எப்படி நான் ஃபோனில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன நீயா ஃபோன் ஃபோன் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபோனில் சொல்ல முடியாதுன்னு சொல்கிற, நீயும் நானும் பல கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மாதிரில வந்து நீ பேசிகிட்டு இருக்கிற, இந்த வெளியே வந்ததுமே பார்த்தீங்கன்னா என்னோடய வீடு இருக்குது, என்னை வந்து நீ பார்க்க எவ்வளோ நேரம் ஆகும், வர வேண்டியதானே, நேராகவே வந்து சொல்லு காவேரி, அப்படி முக்கியமான விஷயமா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆ வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு காலை கட் பண்ணிவிட்டு இங்கே நம்ம விஜய்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க.
என்ன காவேரி, வா வா, என்ன ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன், இப்போ ப வந்துட்டே நேராகவே, அப்படி என்ன முக்கியமான விஷயம், ஏதோ குட் நியூஸா, அத்தை நம்மளை வந்து ஏற்றுக்கிட்டாங்களா, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுருக்குறாங்க. அதெல்லாம் இல்லை, இது அதை விட குட் நியூஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எனக்கு ரொம்பவே சஸ்பென்ஸாக இருக்குது, என்ன காவேரி நீ வந்து சொல்கிற, அப்படி என்ன காவேரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அவருக்கு முடியலை, அப்படி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு கன்ஃபியூஸில் இருக்கிறாரு. ஆனால் இங்கே காவேரி வந்து சொல்கிறாப்புல இல்லை, சொல்கிறேன் சொல்கிறேன், ஆனால் வந்து அதெல்லாம் வந்து டக்குன்னெலாம் சொல்லிட முடியாது, என்னை எங்கேயாச்சும் வெளியே கூப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி கூட நம்ம விஜயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ நாளாச்சு. அவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா எங்கேயுமே வெளியே கூட போய்க்கல அந்த அந்த ப்ரா அவங்க பிரிஞ்சதுலேருந்து. இப்போ நம்ம காவேரி இப்படி கேட்கவுமே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, என்ன காவேரி கண்டிப்பாக போகலாம், நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றுறதுக்கு தானே நான் இருக்கிறேன், எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்ன காவேரி டைம் நைட் டைம் ஆச்சு, என்ன எப்படி வீட்டில் சமாளிப்ப, அவ்வளோதான் எதனால திட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதா சொல்லிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி சொல்கிறாங்க. சரி ஓகே காவேரி, என்ன எந்த பிளேஸுன்னு சொல்லிட்டு நீ முடிவு பண்ணிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து, இல்லை நான் தான் எந்த பிளேஸ்க்கு கூப்பிட்டு போனாலும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் சொல்கிற பிளேஸ்க்கு நீங்கள் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காவேரி சொல்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன், நீனும் போயிட்டு வீட்டில் சொல்லிட்டு வா, சமாளிச்சுட்டு வா, எதுனாலும் மாட்டிக்கிறாத பொய் சொல்லி, சும்மாவே வந்து உனக்கு பொய் சொல்கிறதுக்கே வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஐயோ இதை எப்படி தான் நம்ம சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம விஜய்க்கு ஒரு சில சர்ப்ரைஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி அந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம வீட்லேயுமே வந்து சாரதா அம்மா கிட்ட இந்த மாதிரிம்மா என் ஃப்ரெண்டு வர சொன்னா சாலினி, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, நான் போயிட்டு வந்துடுறேன், அவ கூட யாருமே இல்லையா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிவிட்டு இங்கே போய் சொல்லிட்டு தான் நம்ம காவேரி போகிறாங்க. இங்கே சாரதா அம்மாவுக்கு எந்த சந்தேகமும் வரல. இங்கே சாலினியுமே அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா கால் பண்ணி பேச சொல்லிடுறாங்க வீட்டில். அதனால் பார்த்திங்கன்னா இங்கே வீட்டில் யாருக்குமே டவுட்டு வரல. சரி போயிட்டு பாரு, பாவம் அவள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணால, அதை நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே நம்ம காவேரி போகும்போது பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஒரு சிக்னல் கொடுத்துட்டு போகிறாங்க. இங்கே விஜய்க்கும் தெரியுது, சரி காவேரி வீட்டை விட்டு கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா தான் போகிறாங்க. போகும்போது தான் எங்கே காவேரி போகணும்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாங்க. அவங்க அந்த இந்த இடத்துக்கு தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே போகிறாங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா. இப்போது போனதுமே இங்கே விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன காவேரி, என்ன அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கு, வேறு யாராச்சும் வராங்களா, இல்லை நீ தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் தான், நீங்கள் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரிலாம் வெளியே வந்து, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த நாளெல்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன் காவேரி, லாஸ்ட்டாக நம்ம பர்த்டே எப்போ அந்த அதெல்லாம் நீ மறக்க மாட்டேல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை எப்படி என்னால் மறக்க முடியும், அதெல்லாம் என் லைஃப்பில் வந்து ஒரு பெஸ்ட்டு மூமெண்ட்ஸில், அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் மறக்க மாட்டேன். நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்குறீங்க, ஆனால் நான் பண்ணுறது அதை விட மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடக்கு வச்சு நம்ம காவேரி பேசுகிறாங்க. அப்படி என்ன காவேரி, ஃபஸ்ட்டு நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் கண்ணை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கையை வச்சு விஜயோட கண்ணை வந்து மூடிடுறாங்க. இப்போது அந்த கிட்டையுமே ப்ரெக்னென்சி கிட் பண்ண கிட்டு செக் பண்ணாங்களா, அதையுமே பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட வந்து காட்டுறாங்க. க கையை எடுத்துகிட்டு விஜய் அதை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒன்றுமே புரியல. என்ன காவேரி இது ப்ரெக்னென்சி கிட்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து, என்ன இதில் பாசிட்டிவ் இருக்குது, யார் இது, கங்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஸோ சரியான மரமடை அக்கா, அதை எதுக்கு நான் உங்ககிட்ட வந்து இப்படி கொடுக்கணும் சர்ப்ரைஸாக, இப்படிலாம் வந்து இது பண்ணணும் அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி அப்போது இது உன்னுடையதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ரொம்பவே வெக்கமாயிடுது. அப்படியே பார்த்தீங்கன்னா வெக்கப்பட்டுட்டே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வாய் சாரி கையை வாயில் வச்சுக்கிட்டு அப்படியே ரொம்பவே உண்மையாவா காவேரி, சத்தியமாக இதை என்னால் நம்ப முடியல, அன்னைக்கு நடந்த விஷயமா பாருவேன், இது எவ்வளோ பெரிய சந்தோஷம் காவேரி, இதுக்கு தான் நீ வந்து இந்த ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஏற்பாடு பண்ணியா, உண்மையாகவே நான் சர்ப்ரைஸ் தான் காவேரி, இந்த உலகத்தில் இப்போ நான் தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் தெரியுமா உனக்கு. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டே காவேரியை தூக்கி சுற்றுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணுறாரு, கிஸ் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. இங்கே நம்ம விஜய் காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அவங்களுக்குள்ள வந்து சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி நீ ஒரு நிமிஷம் கூட நீ என்னை விட்டு வந்து பிரிஞ்சு தனியாக இருக்கக்கூடாது, அம் உங்கள் அம்மா வீட்டில் வந்துரு, வா நம்ம வீட்டுக்கு போகலாம், நீ மகாராணி மாதிரி அங்கே இருப்ப, உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க, நீ நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, எங்கேயுமே வெளியே போயிட்டு அப்பளம் போடுறேன் அப்பா, எதுவுமே வந்து நீ வெளியெல்லாம் கஷ்டப்படக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேரிங்காக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் பேசுகிறத நம்ம காவேரி ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷமாக இருக்கும்போதே காவேரி ஷா ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுறாங்க, ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதை நம்ம கா விஜய் நோட் பண்ணிவிட்டு, என்ன காவேரி சந்தோஷமான விஷயம் தானே, எதுக்கு இப்போ நீ வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, இது ரொம்பவே சந்தோஷமான விஷயம் தாங்க, ஆனால் நம்ம இப்போ இருக்கிற நிலமையில வந்து இந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் எப்படி வந்து அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியலை. அம்மாவும் நினச்சா ஒரு பக்கம் எனக்கு கவலையாக ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது. அதை விட கங்கா அக்கா, ஏன்னா நமக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அத்தை நேற்றே அவங்கள ஒரு மாதிரி பேசுனாங்க, இன்னும் எதுவுமே வந்து நல்ல விஷயம் சொல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க அக்காவுக்கு முன்னாடி நான் இந்த விஷயத்த வீட்டில் சொன்னால் அக்கா மனசும் கவலைப்படாத, இன்னொரு பக்கம் நான் இப்படி பண்ணிட்டேன், க கான்ட்ராக்ட் கல்யாணத்தை வச்சே நம்ம அம்மா வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க உங்களை, இது மட்டும் தெரிஞ்சால் என்ன ரொம்பவே தப்பாக பேசுவாங்க, அந்த மாதிரி வந்து நம்ம காவேரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி, நீ சொல்கிற ஒரு விஷயத்த வேணால் நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா கங்கா கங்காவுக்கு உண்மையாகவே நம்மளுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகிடுச்சு, அது வேணால் ஓகே, இதனால் அவங்களுக்கு ஆனால் ரொம்பலாம் ஃபீல் ஆகாது, அவங்களுக்கும் இது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் நீனு அத்தை சொல்கிற அவங்கள பற்றி சொல்கிறது எனக்கு அவ்வளோவா வந்து ஒரு இது இல்லை, சரியா? நம்ம என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, இல்லை வேறு யாரோவா இந்த விஷயத்தில் அவங்க கோவப்படுறதுக்கு? அத்தை ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தையே அவங்க மனசில் வச்சுக்கிட்டு என் மேலே கோவமாக இருக்கிறது நியாயமா சொல்லு? நானும் எவ்வளோ தூரம் வந்து புரிஞ்சு அவங்கள புரிஞ் அவங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறேன். எனக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது காவேரி அவங்க சொல்கிறது, அவங்க பண்ணுறதெல்லாம். அந்த மாதிரி வந்து இன்னுமே அவங்க மனசு மாறாமல் இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. நான் எல்லாமே உனக்காக தான் வந்து பொறுத்துட்ருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து பெற்றவங்க கோவப்படுறதுக்கு அதிக வாய்ப்பே இல்லை, அவங்க சந்தோஷம்தான் படுவாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு பேர குழந்தையும் பே யாராச்சும் வந்தால் அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், எவ்வளோ கோவம் இருந்தாலுமே அது காணாமல் போயிடும்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என் ஃப்ரெண்டு விஷயத்தில் கூட இப்படி தான் நடந்தது. வீட்டு சம்மதம் இல்லாமல் தான் அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அவங்க வீட்டில் அதுக்கு முன்னாடி வரையும் கோவமாக இருந்தாங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு குழந்த வந்ததுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி மொத்தமாக சேர்ந்துட்டாங்க. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது காவேரி, நீ இதை நினச்சி எதுவுமே கவலைப்படாத, நீ போய் தைரியமாக வீட்டில் சொல்லு அப்படின்னு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே நம்ம காவேரி ரொம்பவே பார்த்திங்கன்னா தயங்கிட்டே இருக்கிறாங்க. இதை எப்படி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல், நீ சொல்லலைனாலும் பரவாயில்ல காவேரி, நானே வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த வந்து நான் தாத்தாக்கு பாட்டிக்கு சொல்கிறேன், அவங்க மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்குவாங்க. வந்து உன்னை வந்து அவங்க கண்டிப்பாக வீட்டுக்கு கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, இப்போதைக்கு நீங்கள் இதை யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம், நான் சொல்கிறேன் எப்போ சொல்லலாம்னு சொல்லிட்டு, அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள் எனக்காக. தெரியும் இந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் வானத்துக்கு பூமிக்கு குதிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் மனசுக்கு ஒரு பக்கம் தோணுனாலும் என்னால் சொல்லாமலேயும் இருக்க முடியல. அதனால தான் உங்ககிட்ட முதல்ல சொன்னேன். உங்ககிட்ட தானே இதை முதல்ல சொல்லணும், நீங்கள் தானே அதுக்கு உரிமையானவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு அதை கேட்டு இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ரொம்ப இந்த உலகத்தில் இப்போ நான் தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்பவே மனசு விட்டு பேசிக்கிறாங்க. பேசிட்டு இங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் லேட் ஆச்சுன்னா அவ்வளோதான், அம்மா கண்டிப்பாக ஷாலினிக்கு கால் பண்ணிடுவாங்க. பண்ணாலும் பரவாயில்ல, அவள் ஆல்ரெடி ஆல்ரெடி அவகிட்ட சொல்லி வச்சுட்டேன் இதெல்லாம் நம் வெளியே வர்றதை பற்றி, சமாளிச்சுக்குவா, இருந்தாலும் இருக்கட்டும் நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரியை கூப்பிட்டு கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோட வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.